World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம்,
வளர்க ஜோதிடக்கலை.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் 4ஆம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா பட்டமளிப்பு விழா 2024 2025.
நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதி 4/1/2025 சனிக்கிழமை, 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய கிழமைகளில் உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து மூன்றாவது முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் PK Palaniappan Pavayammal திருமண மண்டபம், பெரிய காடு, பள்ளிப்பாளையம், நாமக்கல் மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் PhD Erode அவர்களின் நல்லாசியுடன் விழா தலைமை ஜோதிட தாந்திரீக சக்கரவர்த்தி எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD astro அவர்கள், கோவை.
விழாவிற்கு முன்னிலை வகிப்பவர்கள் ஜோதிட சூரியன் யதார்த்த ஜோதிடர் உயர்திரு செல்வி தாமு அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி KR Mantrachalam அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், கோவை.
ஜோதிட சந்திரன் பஞ்சபட்சி சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள், கோட்டையூர்.
புலவர் ஜோதிடமனை வாஸ்து நிபுணர் உயர்திரு துரைசாமி அவர்கள், மணப்பாறை.
ஜோதிட அறிவன் ஜோதிடத்தின் தங்க மகன் உயர்திரு தங்கப்பாண்டியன் அவர்கள், கோவில்பட்டி.
ஜோதிட பூசன் வாஸ்து பரிகார சக்கரவர்த்தி உயர்திரு AM Ismail அவர்கள், கடலூர்.
அன்னதான பிரபு உயர்திரு பூபதி அவர்கள், அகிலா சில்க்ஸ், ஈரோடு.
இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஜோதிட சாதனையாளர்களை கௌரவிக்க வருகை தரும் சிறப்பு அழைப்பாளர்கள்: பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பி ஆத்மா அவர்கள், கோவை.
ஜோதிட வெள்ளி வாஸ்து கலைமாமணி உயர்திரு நவமணி சண்முகவேலு அவர்கள், மதுரை.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் கணியர் AN Rajasekaran அவர்கள், திருப்பூர்.
ஜாமக்கோள் சக்கரவர்த்தி உயர்திரு சிவகாளீஸ்வரன் அவர்கள், கருமத்தம்பட்டி.
ராஜநிலை பேராசிரியர் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள், பவானி.
வாஸ்து சாம்ராட் உயர்திரு சரவணபவ பரணி பாரதி அவர்கள், பிள்ளிக்கல் பாளையம்.
ஜோதிட பெரியவர் பாரம்பரிய பேராசிரியர் உயர்திரு பூசி பெரியசாமி அவர்கள், கோவை.
சிவசக்தி அம்மா நவசக்தி அம்மன் கோவில், கோவை.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு நரநாராயணன் அவர்கள், ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம், சேலம்.
ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள், விருதுநகர்.
ஜோதிட பிரம்மாண்டம் ஜோதிட நல்லாசிரியர் உயர்திரு சின்னராஜ் அவர்கள், திண்டுக்கல்.
வாழ்வியல் பரிகார வித்தகர் ஜோதிட பேரரசு உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள், சென்னை.
சங்கு பிரசன்ன வித்தகர் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள், மதுரை.
பெயரியல் வித்தகர் உயர்திரு NG Kumaran அவர்கள், மதுரை.
பிரசன்ன வித்தகர் உயர்திரு அம்சி விவேகானந்தன் அவர்கள், தேங்காய்பட்டினம்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ஈஸ்வரன் அவர்கள், ஆட்டையாம்பட்டி பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கம்.
ஜோதிடர் உயர்திரு ஆனந்த் அவர்கள், ஈரோடு. தலைவர் பள்ளிப்பாளையம் ஜோதிட சங்கம்.
உலகியல் ஜோதிட ஜாம்பவான் உயர்திரு பாலாஜி ஹாசன் அவர்கள், சேலம்.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
Online Astro TV,
Star online Astro TV வாழ்த்துரை வழங்குபவர்கள் ஜோதிடர் உயர்திரு மகா ஞானமூர்த்தி அவர்கள், சங்ககிரி.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சனி வாழ்க குணசேகரன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள், குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு பண்டிட் பாலசுப்பிரமணியம் அவர்கள், சென்னை.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ தென்னரசு அவர்கள், நாமக்கல்.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சக்தி குரு அவர்கள், நாமக்கல்.
வாஸ்து சாகரம் உயர்திரு என் சுந்தரவேல் அவர்கள், சேலம்.
ஜோதிடர் உயர்திரு வேணுகோபால் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பிளட் சிவக்குமார் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு சின்னச்சாமி அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு பாலச்சந்தர் அவர்கள், கோவை.
ஜோதிடர் உயர்திரு முருகேசன் அவர்கள், திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு நாகலிங்கம் அவர்கள், திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு திருப்பதி ராஜா அவர்கள், சென்னை.
ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் பட்டுக்கோட்டை.
ஜோதிடர் உயர்திரு வேலுசிவா அவர்கள் ராசிபுரம்.
ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு ராமஜெயம் ராமநாதன் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு ஆரோமிரா ஹரி அவர்கள் தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு சந்திரன் அவர்கள் பரமத்தி.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு நந்தா துரைசாமி அவர்கள் தம்மம்பட்டி.
ஜோதிடர் உயர்திரு விஜய் அவர்கள் குமாரபாளையம்.
ஜோதிடர் உயர்திரு குரு நாகராஜன் அவர்கள் சிவகாசி.
ஜோதிடர் உயர்திரு சந்திரசேகர் அவர்கள் சென்னை. வாழ்த்துரை ஜோதிடர் உயர்திரு சதீஷ்குமார் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் உயர்திரு சி கந்தசாமி அவர்கள் வெப்படை.
ஜோதிடர் உயர்திரு வினோத் அவர்கள் மானாமதுரை.
ஜோதிடர் உயர்திரு விஜயகுமார் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு இரா பழனிசாமி அவர்கள் திருச்செங்கோடு.
ஜோதிடர் உயர்திரு சூரிய ஜெயவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு பரணி பாலகிருஷ்ணன் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் உயர்திரு TS Ganesh Muthukumar அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீ சௌரிராஜன் அவர்கள் இளம்பிள்ளை.
வாக்குச்சித்தர் உயர்திரு டாக்டர் LK Jai Jayasuriya Narayana சுவாமிகள் அவர்கள் திண்டுக்கல்.
ஜோதிடர் உயர்திரு ஜானகிராமன் அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள் மயிலாடுதுறை.
ஜோதிடர் உயர்திரு TG Senthil அவர்கள் லால்குடி.
ஜோதிடர் உயர்திரு பிரவீன் அவர்கள் சென்னை. DSJV app partner.
ஜோதிடர் உயர்திரு குரு தங்கராஜ் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி ரோசலின் ராணி அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி பத்மபிரியா அவர்கள் பரமத்தி.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி குரு கனிமொழி அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி கனகாம்பாள் அவர்கள் காளிப்பட்டி.
ஜோதிடர் திருமதி மணிமேகலை அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி மலர்கொடி அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் திருமதி கோமதிமா அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி ஜெயந்தி அவர்கள் சென்னை.
வாழ்த்துரை ஜோதிடர் திருமதி மைதிலி அவர்கள் கோவை.
ஜோதிடர் திருமதி டாக்டர் எஸ் சண்முகப்பிரியா அவர்கள் பவானி.
ஜோதிடர் திருமதி பூங்கொடி அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் திருமதி கவிதா சக்திவேல் அவர்கள் திருப்பூர்.
ஜோதிடர் செல்வி டாக்டர் பவித்ரா அவர்கள் நாமக்கல்.
ஜோதிடர் திருமதி டாக்டர் ஜெயம் ஜெய்ஸ்ரீ அவர்கள்.
ஜோதிடர் திருமதி ஆர் முத்துலட்சுமி அவர்கள் கரூர்.
ஜோதிடர் திருமதி எஸ் ஜெயந்தி அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி ஆர் ரேவதி சங்கர் அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி கார்த்திகா வாசுகி அவர்கள் மதுரை.
ஜோதிடர் திருமதி என்.இ. துர்காபாய் அவர்கள் மதுரை.
ஜோதிடர் திருமதி எஸ் அன்னபூரணி அவர்கள் திருச்சி.
ஜோதிடர் திருமதி புவனாசேகரன் அவர்கள் கோவை.
ஜோதிடர் உயர்திரு பார்வதி அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி சிவ பூங்கோதை அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி எம் சரோஜினி அவர்கள்.
ஜோதிடர் திருமதி எம் கீதா அவர்கள் சிவகங்கை.
ஜோதிடர் திருமதி கே விஜயலட்சுமி அவர்கள் திருப்பூர்.
அட்வொகேட் திருமதி கே கவிதா அவர்கள் கோவை.
அட்வொகேட் திருமதி க கற்பகம் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி அபிராமி முனிராஜ் அவர்கள் ஈரோடு.
ஜோதிடர் திருமதி கோல்டன் காயத்ரி அவர்கள் ஈரோடு.
அட்வொகேட் திருமதி லட்சுமி தேவி அவர்கள் வேலூர்.
ஜோதிடர் திருமதி வி.எஸ். அனுஜா அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி எம் தீபா அவர்கள் சென்னை.
அட்வொகேட் திருமதி மீனம் ராதா ஹரிஷ் அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி எம் துர்காதேவி அவர்கள் சென்னை.
ஜோதிடர் திருமதி பி கார்த்திகா அவர்கள் சேலம்.
ஜோதிடர் திருமதி டாக்டர் பி தனலட்சுமி அவர்கள் திருப்பூர். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா சிறப்பு கௌரவம்.
ஜோதிட பிரபஞ்ச குழு.
ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடம்.
சரவணபவ ஜோதிட அறிவாலயம்.
பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் நலச்சங்கம்.
திருச்செங்கோடு ஜோதிடர்கள் நலச்சங்கம்.
நாமக்கல் ஜோதிடர்கள் நலச்சங்கம்.
கோவை ஜோதிடர்கள் குடும்ப நலச்சங்கம்.
கோவை ஜோதிடர்கள் சங்கம்.
ஈசன் ஜோதிட அறக்கட்டளை குழு.
தேசிய ஜோதிடர் மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பு.
தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு.
அகில உலக மகளிர் பேரவை ஜோதிடர் அணி.